ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாயாவின் சூழல்களிலிருந்து விலகியிருந்து சுயதரிசன சக்கரதாரி ஆனவர்தான் எதிர்காலத்தில் வெண்கொற்ற கொடையுடையவர் ஆகிறார், அதாவது ராஜா ஆகிறார். இன்று பாப்தாதா அனைத்து பிராமண குழந்தைகளின் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இரண்டையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரும் சுயதரிசன சக்கரதாரியாக இருக்கிறவங்க சத்திரதாரிகளாக, அதாவது குடைப்பிடிக்கும் குடைப்பிடிக்கப்படும் ராஜாக்களாக ஆகிறவங்க. தற்சமயத்துல சக்கரதாரி, மேலும் எதிர்காலத்துல சத்திரதாரி. சத்திரதாரியாக இல்லை அப்படின்னா சக்கரதாரியாகவும் இல்லை. எந்த குழந்தைகளுக்கு இந்த சங்கமயுகத்தின் மிக குறைந்த விலைமதிக்க முடியாத நேரத்துல நிரந்தரமாக எப்பொழுதும் சக்கரம் சுற்றி கொண்டே இருக்குதோ, அதாவது அழியாத சக்கரதாரியாக இருக்கிறாரோ, அதே ஆத்மாக்கள் தான் சதா காலத்துக்கு சத்திரதாரியாக ஆக முடியும். சக்கரதாரி ஆகும் குழந்தை எப்பொழுதும் மாயா மேல் அதிகாரம் உள்ளதாக இருக்கும். மாயாவின் அதிகாரி ஆத்மாக்கள் தான் தந்தையின் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தியின் அதிகாரி ஆகிறாங்க. அதாவது சுயதர்சன சக்கரதாரியாக இருப்பவர் தான் சத்திரதாரியாக ஆகிறார். எப்பொழுதும் சக்கரம் மற்றும் சத்திரம், அதாவது குடை தென்படுகின்றதா அப்படின்னு பாப்தாதா கேட்கிறார். சக்கரதாரி ஆத்மாக்களினுடைய அடையாளங்களாக என்ன தென்படும்? உங்களுடைய அடையாளங்களை நீங்கள் அனைவரும் பார்த்திருக்கிறீர்களா? சக்கரதாரியாக இருப்பவர் இப்பொழுதும் ஒளியினுடைய சக்கரதாரியாக தென்படுவார். சக்கரதாரியினுடைய அடையாளமாக ஒளிச்சக்கரம் தென்படும். அந்த மாதிரி சக்கரதாரி எப்பொழுதும் அநேக விதமான மாயாவினுடைய சூழல்களிலிருந்து விடுபட்டு இருப்பாங்க. எப்படி தன்னுடைய தேகத்தின் நினைவின் அநேக வீணான எண்ணங்களின் சூழல்களில் இருந்து, லௌகிக மற்றும் அலௌகிக உறவுகளின் சூழல்களிலிருந்து, தன்னுடைய அநேக ஜென்மங்களின் சுபாவ சமஸ்காரங்களின் சூழல்களில் இருந்து மற்றும் இயற்கையின் அநேக விதமான கவர்ந்து ஈர்க்கும் சூழல்களில் இருந்து அவர் எப்பொழுதும் விடுபட்டிருப்பார். சுயதர்சன சக்கரத்தினை தவிர வேறு எந்த சக்கரத்திலும், அதாவது சூழலிலும் வர முடியாது. மற்ற ஆத்மாக்களையும் தந்தையிடமிருந்து பிராப்தி ஆகியிருக்கும் சக்திகளின் மூலமாக அநேக சூழல்களிலிருந்து, அதாவது அநேக பிரச்சனைகளிலிருந்து சுலபமாக விடுவித்து விடுவார்.
மாயாவினுடைய அநேக விதமான சூழல்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? சக்கரதாரி ஆத்மா ஒளி கிரீடம் அணிந்திருப்பவராக இருப்பார். மேலும் தந்தையினுடைய ஆஸ்தியின் அதிகாரியாக இருப்பார். அதே மாதிரி அநேக விதமான சூழல்களில் வருபவர்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? எப்படி அவர்களுடைய தலையில ஒளியினுடைய கிரீடம் இருக்குது, அதே மாதிரி இவர்களினுடைய தலைமேல் கிரீடம் கிடையாது. அநேக விதமான தடைகளினுடைய சுமை இருக்கும். எப்பொழுதும் ஏதாவது விதமான சுமை அவர்கள் தலைமேல், அதாவது புத்தியில உணரப்படும். அந்த மாதிரியான ஆத்மா எப்பொழுதும் கடனாளியாக மற்றும் சுமை உள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய நெற்றியில முகத்துல எப்பொழுதும் கேள்விக்குறி இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஏன், என்ன மற்றும் எப்படி அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கும். ஒரு வினாடி கூட புத்தி ஒருநிலைப்பட்டதாக, அதாவது முற்றுப்புள்ளியில இருக்காது. முற்றுப்புள்ளியினுடைய அடையாளம் புள்ளி இருக்கும். அதாவது எண்ணத்திலும் புள்ளி சொரூபத்தினுடைய நிலை இருக்காது. சொல் மற்றும் செயலிலும் கடந்தது கடந்தாகிவிட்டது, ஒன்றும் புதிதல்ல. என்ன நடக்குதோ அது நன்மைக்கே என்று அந்த மாதிரி முற்றுப்புள்ளி, அதாவது புள்ளி வைக்க தெரியாது. கேள்விக்குறி பார்ப்பதற்கு வளைந்து நெளிந்திருப்பதாக தென்படும். புள்ளி வைப்பது சுலபம், புள்ளி வைப்பதை விட கேள்விக்குறி எழுவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்படி தன் மேலேயோ மற்றவர்களிடமோ அல்லது தந்தையிடமோ அநேக கேள்விகளை எழுப்பும் இந்த அடையாளம் உள்ள ஆத்மா சுயதர்சன சக்கரதாரியிலிருந்து சக்கரதாரியாக ஆகுவோர் அல்ல. அந்த மாதிரியான ஆத்மா ஒவ்வொரு எண்ணத்திலும் எப்பொழுதும் நான் வெற்றி அடைபவனாக ஆக முடியுமா என்று எப்பொழுதும் தன்னிடமே கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார். நான் அனைவரின் நெருக்கத்தில் வெற்றி அடைந்து நெருக்கமான ஆத்மாவாக ஆவேனா? நான் அனைவரின் ஸ்பாவ சமஸ்காரங்களுக்கு இடையே இருக்க முடியுமா? அனைவரையும் திருப்திப்படுத்த முடியுமா? அந்த மாதிரி அநேக விதமான கேள்விகள் தனக்காகவும் இருக்கும் மற்றும் மற்றவர்களுக்காகவும் இருக்கும். இவர் என்னோடு ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்? எனக்கு விசேஷமாக சகயோகம் ஏன் கிடைக்கிறதில்லை? என்னுடைய பெயர் மரியாதை ஏன் ஏற்படுறதில்லை? இந்த விதமாக மற்றவர்களுக்காக கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி தந்தைக்காகவும் கேள்விகள் இருக்கும். எப்பொழுது தந்தை சர்வ சக்திவானாக இருக்கிறார் அப்படின்னா என்னோட புத்தியை ஏன் திருப்பலை? பார்வையாலேயே நன்மை செய்யக்கூடியவர் என் பக்கம் ஏன் பார்வையை வைக்கலை? தந்தையாக இருக்கிறார் அப்படின்னா நான் எப்படி இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் அவருடையவள் தான். என்னை கரை சேர்ப்பது அவருடைய பொறுப்பு. அவர் வள்ளலாக இருக்கிறார் என்றால் நான் என்ன விரும்புகின்றேனோ அதை ஏன் கொடுப்பதில்லை? திரிகாலதரிசியாக இருக்கிறார், என்னுடைய மூன்று காலங்களையும் தெரிந்திருக்கிறார் அப்படின்னா அவரே தன்னுடைய சக்தி மூலம் எனக்கு உயர்ந்த பதவியை ஏன் கொடுப்பது கிடையாது?
அந்த மாதிரி இனிமையான புகார்களை தந்தையினுடைய எதிரில் வைக்கிறாங்க. ஒரு பக்கம் பல ஜென்மங்களினுடைய சுமை, இன்னொரு பக்கம் தந்தையினுடைய குழந்தையாக ஆன காரணத்தினால தந்தை மூலமாக பிராப்தி ஆகியிருக்கும் அனைத்து அதிகார உரிமைகளின் பிரதிபலனை திரும்ப கொடுப்பதற்கான கடமையை செய்யாத காரணத்தினால, அதாவது தன்னுடைய கடமையை சரிவர செய்யாத காரணத்தினால அது கடனாக ஆயிடுது. கடனின் சுமை ஆத்மாவின் அனைத்து பலகீனங்களின் சுமையின் ரூபத்தை எடுத்துக்கொள்ளுது. அந்த மாதிரி இரட்டை சுமை உள்ளவர்கள் சுயதர்சன சக்கரதாரியாக எப்படி ஆக முடியும்? ஒன்று சக்கரதாரி, இன்னொன்று சுமைதாரி. அந்த மாதிரி சுமையுள்ள ஆத்மாக்கள் இரட்டை ஒளி உள்ளவர்களாக எப்படி ஆக முடியும்? ஆகவே அவர்களிடமிருந்து அனுபவம் ஆவதில்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் அடிக்கடி வெளியாகுது. கேட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள், இந்த வாழ்க்கையிலிருந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் பிராப்தியினுடைய லட்சியம் பார்வையில தென்படுறதில்லை. மிகவும் கடினமானது என்ற அந்த மாதிரியான வார்த்தையை தந்தை கேட்டு மேலும் அந்த மாதிரியான குழந்தைகளை பார்க்கிறார் என்றால் தந்தை என்ன செய்ய முடியும்? புன்முறுவலிட்டுக் கொள்வார். வேறு என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் இரக்க மனமுடைய தந்தையின் உறவின் காரணத்தினால் நீங்கள் குழந்தைகள் தான் அநேக தடவைகள் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. தைரியம் உங்களுடையது இருக்குது அப்படின்னா தந்தையினுடைய உதவி அவசியம் இருக்கும் என்று அடிக்கடி தைரியம் மற்றும் உற்சாகம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இருந்தாலும் சென்று கொண்டே இருங்க, நிற்காதீங்க. சென்ற கல்பத்தை போன்று மீண்டும் வெற்றி அடைவர்கள் ஆயிடுவீங்க. ஒரு நொடியாவது உண்மையான உள்ளத்தோடு அனைத்து உறவுகளினால் நினைவு செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஒரு நொடியினுடைய சந்திப்பின் அனுபவம் மற்றும் பிராப்தி முழு நாள் அடிக்கடி அனைத்து பக்கங்கள்ல இருந்தும் விலக்கி தந்தையின் பக்கம் ஈர்த்து கொண்டே இருக்கும். எவ்வளவுதான் பலமற்றவராக இருந்தாலும் ஒரு நொடி நினைவு இந்த அளவாவது செய்ய முடியும். அந்த மாதிரி பலமற்ற ஆத்மாக்களுக்கு ஒரு நொடிக்கான நினைவு வைத்ததின் தைரியத்தின் பிரதிபலனாக தந்தை ஆயிரம் மடங்கு உதவியாளர் ஆவார். இதைவிட சுலபமானதாக வேறு என்ன செய்ய முடியும்? அல்லது உங்களுக்காக யோகாவையும் தந்தையை செய்ய வேண்டுமா? மிகவும் மென்மையான குழந்தைகள் இல்லையா? மென்மையான குழந்தைகள் தந்தையிடமும் இந்த மாதிரி மென் மென்மை காரியங்கள் செய்வாங்க. ஆகினால மென்மை நிறைந்தவர்களாக ஆகாதீங்க. ஆனால் ரகசியம் அறிந்து நடந்து கொள்பவர்களாக, யுக்தி தெரிந்து நடந்து கொள்பவர்களாக ஆகுங்க. புரிந்ததா? நல்லது. அந்த மாதிரி சக்கரதாரியிலிருந்து சத்திரதாரி ஆகும். தன்னை மற்றும் அனைவரையும் பலமற்ற நிலையிலிருந்து மிகப்பெரிய பலம் பொருந்தியவர்களாக ஆக்கக்கூடிய அனைத்து பலகீனங்களையும் ஒரு நொடியின் எண்ணத்தில் பலி கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி மகாபலி கொடுக்கக்கூடிய மகாபலம் பொருந்திய, அதாவது மாஸ்டர் அனைத்து சக்திகளை ஆயுதத்துக்கு சமமாக காரியத்தில் கொண்டு வரக்கூடிய அந்த மாதிரி கர்மயோகி சகஜ யோகி ஆத்மாக்களுக்காக பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: உலகிலிருந்து இருளை விலக்கி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய மாஸ்டர் ஞானசூரியன் ஆகுக. மாஸ்டர் ஞானசூரியனாக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா உலகத்தில் இருக்கிற இருளையெல்லாம் விலக்கி வெளிச்சத்தை கொடுக்கணும். யார் உலகத்தில் இருந்து இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுப்பவரோ அவர்தான் மாஸ்டர் ஞானசூரியன். அவர் சுயம் தானே பிரகாச சொரூபம், லைட் மைட் ரூபத்தில் இருக்கிறாங்க. மேலும் மற்றவங்களுக்கும் லைட் மைட் கொடுக்குறவங்க. எங்கு எப்பொழுதும் வெளிச்சம் இருக்குமோ அங்கு இருள் இருப்பதற்கான கேள்விக்கே இடம் இருக்கிறது கிடையாது. இருள் இருக்க முடியாது. யார் உலகத்துக்கே வெளிச்சம் கொடுப்பவராக இருப்பாரோ அவர் தானே இருளில் இருக்க முடியாது. சம்பூர்ண தூய்மை அப்படின்னா வெளிச்சம். அவர்கிட்ட இருள், அதாவது விகாரங்களுடைய அம்சமும் இருக்க முடியாது. ஸ்லோகன்: சுபாவம் சமஸ்காரம் சம்பந்தம் தொடர்பில் லேசாக இருப்பதுதான் அனைவருடன் நெருக்கத்தில் வருபவர் ஆவது. சுபாவத்தில் சமஸ்காரத்தில் சம்பந்தம் தொடர்பில் லேசாக இருப்பதுதான் அனைவருடன் நெருக்கத்தில் வருவது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.